ஹாய் நண்பா. நண்பா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்று மூணு. அதில் நம்மளுக்கு எனக்கு ஸ்ட்ராங் வந்து ஒன்று. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஆறு வந்தாலும் வைங்க, ஒன்று வந்தாலும் வைங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான ஒன்று ஜீரோ ஆறு மூணு ஒன்று எட்டு ஜீரோ மூணு அஞ்சு மூணு ஆறு மூணு ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு ஜீரோ ஏழு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு மூணு அஞ்சு ஒன்று மூணு மூணு ஒன்று நண்பா. பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு மூணு அஞ்சு மூணு ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு மூணு. அதில் எனக்கு பா ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ் பார்த்துங்க ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஒன்று ரெண்டு அஞ்சு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம ஒன்று விட்டு ஒரு நாள் தான் வீடியோ போடுறோம். நேற்றுலாம் வீடியோ போடல நண்பா. அதேமாதிரி இன்னுமே தொடர்ந்து நம்ம வீடியோ வரும் நண்பா நம்ம சேனலில். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நேற்று நல்லா செக் பண்ணி தான் எடுத்திருக்கேன். நேற்று நான் எடுத்திருந்ததில் எல்லா ஷோவுமே ஆல் போர்டு பாஸ் ஆகிருந்தது. அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. ம் கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ அஞ்சு, ஆல் போர்டு ஆறு ஜீரோ. அதில் ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று மூணு ஆறு மூணு ஜீரோ மூணு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்று. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் பாருங்கள் நண்பா. பாக்ஸு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு ஏழு ஒன்று மூணு அஞ்சு ஏழு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு அஞ்சு மூணு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒன்று. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா காரோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு நா ஆறு நாலு ஆறு. அது ட்ரா நம்பர்லேருந்து அது ஒன்றும் வரலாம், இல்லைன்னா ஒன்பதும் வரலாம் நண்பா. ஏன்னா பவரில் அப்படியே எடுப்பாங்க, டேரெக்டாகவும் எடுப்பாங்க நண்பா. ட்ரா நம்பரையும் வச்சு கொஞ்சம் உங்கள் மேட்சிங்கை பாருங்கள் நண்பா. நல்ல ஒரு மே நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. ஆறு மணி டியர் லாட்ரி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எட்டு ஒன்பது. நான் அதில் மூணு வந்துச்சு எனக்கு. நான் அதுக்கு பவரில் எட்டு வச்சுருக்கேன் நண்பா. உங்கள் கெஸிங்கில் மூணு வந்தாலும் வைங்க, இல்லை நாலு வந்தாலும் வைங்க. நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ஒன்பது நாலு மூணு எட்டு ரெண்டு மூணு எட்டு ஆறு எட்டு ஒன்று மூணு ஒன்று ஒன்பது நாலு ஒன்று நாலு ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று ஏழு ஜீரோ மூணு ஜீரோ மூணு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
பாக்ஸு பாருங்கள், அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ மூணு அஞ்சு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது மூணு ஒன்று அஞ்சு மூணு நாலு ஒன்று ஜீரோ ஒன்பது. ஸ்ட்ராங்காக வர பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஒன்று ஆறு ஒன்பது மூணு மூணு ஒன்று அஞ்சு நாலு ஜீரோ ஏழு. பார்க்கலாம் நண்பா. இதில் ஒரு வெற்றி இருக்குது. ஆல் போர்டுனாச்சும் நம்மளுக்கு உட்காரும், இல்லைன்னா ஏபிஎஸ்சி பிசியில் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி dear guessing பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு ஒன்பது, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க நாலு மூணு நாலு எட்டு ஒன்பது மூணு ஒன்பது எட்டு மூணு அஞ்சு மூணு ஜீரோ ஜீரோ எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு ரெண்டு. அதில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வர்றது பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோ அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு நண்பா. பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ மூணு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு எட்டு மூணு ஏழு ஆறு ஜீரோ எட்டு. ஸ்ட்ராங்காக வர பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று ஒன்று மூணு ரெண்டு ஒன்று எட்டு ஏழு நண்பா. ஒரு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம எடுக்கிற கெஸிங்கு ஆல் போர்டுலாம் உட்காருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதிலலாம் நம்மளுக்கு நாலு ஷோவுமே நம்மளுக்கு மாசாக ஒரு வெற்றி கொடுத்துருந்தது. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஷோ மட்டும்தான் நம்மளுக்கு மிஸ் ஆயிருந்தது. அதை நான் சொல்லியிருந்தேன். பவர்லேயும் வந்துட்டு இதுலேயும் நம்மளுக்கு நாலு ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் நாலு ஷோவுமே நம்மளுக்கு இந்த எட்டு மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு அதுவும் பவரில் போச்சு. இது பார்த்திங்கன்னா பாக்கி எல்லாமே நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி எல்லாமே நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துச்சு. நம்ம தொடர்ந்து ஆல் போர்டு பாஸ் ஆகிட்டா தான் இருக்கும். உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.